அது என் குழந்தை இந்த மாதிரி ஆனந்தி எனக்கு ஒரு பெரிய வருத்தம் அதுதான் எனக்கு தவிக்க முடியாத வருத்தம் அது கண்டிப்பாம்மா அவர் எப்பவுமே உங்க தான் இருக்காரு ஸோ இந்த படம் மூலியமாகவும் சரி இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன் இன்னைக்கும் வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவர் வந்து ரோல் மாடலா எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளோ பேர் கொண்டு வந்திருக்காங்க அது அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவர் அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிமா தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அவர் கடைசி அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான் அவனுடைய பையன் இருக்கான் ராகவேந்திராவுக்கு எல்லாம் இன்னும் இது பேசுகிறானே அப்படின்னு சும்மா அவனே அத்வே பண்ணிட்டு இருந்தேன் வேற ஒன்றுமே நினைக்க தோண்ட எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா எந்தெல்லாம் அவனுக்கு அப்படின்னான் வித்தி மாவட்டம் டேரக்டர் சொன்னார் என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணான் இருக்கிறோம் என்ன சொல்கிறேன்னு நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு நானும் அவர் சொன்னார் அதை இது கண்டிப்பா எஸ் அவர் சொன்ன மாதிரி ஒரு விஷயந்தான் அவர் அப்போ வீட்டில் மட்டும் செய்யலை அவர் அவர் இறந்த பிறகு தான் நிறைய இவ்வளோ பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா பக்கத்தில் போயிட்டு அந்த பைட்ஸாக இன்டர்வியூஸ் எடுக்கும் தான் தெரிஞ்சுது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் அது ரொம்ப அழகாக உங்கள் பையன் இன்றைய வரைக்கும் கொடுத்துட்ருக்காருல்ல அதுதான் எல்லாரோட ப்ளெஸ்ஸிங்ஸும் சரிங்களா நீங்கள் கண்டனம் பண்ணப்போ கூட அவருடைய இஷ்டம் அந்த இது இன்னைக்கு நடத்தலான் டைம் எங்களுக்கு செட் ஆகலன்றதுனால நெக்ஸ்ட் வீக் பண்ணலாம்னு வச்சுருக்கோம் சூப்பர் மார்க் ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும் நன்றி நன்றி ரொம்ப நன்றி ஒன் மோர் டைம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் இந்த விழாவிற்கு நீங்கள் வந்து தான் இந்த விழா முழுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்பிஎம் காஸ்ட் அண்ட் க்ரூ சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள்மா தேங்க்யூ நன்றி வணக்கம் அனைவருக்கும் நன்றி வணக்கம் பாலாஜி பற்றி சொல்லணுன்னா பாலாஜி சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பக்தி மூணு வயசு குழந்தையிலேருந்தே அவனுக்கு பக்தி எது கொடுத்தாலும் வந்து சாமிக்கு தான் வாங்குவான் பழம் பூ இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதும் அதையே தான் வருவான் வரும்போது பை வாக்கிங்கில் வந்துடுவான் பஸ்ஸில் வர மாட்டான் ஏது ரெண்டா நான் வாங்கி வந்தேன் அப்படின்னு சொல்லுவான் அப்படி தான் எல்லாமே அவனுக்கு பழக்கம் காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது இப்போவும் அதே தான் நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான் நீங்கள் எல்லோரும் வரணும் அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசிர்வதிக்கணும் கண்டிப்பாக பாருங்கள் சொல்கிறது தெரியல தாயைமே முன்னாடி இந்த டிகிரி வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தா மெரிட்டில் அது டென் மெம்பர்ஸ்க்கு தான் ஒன் இயர்க்கு நான் சீட் அதில் மெரிட்டில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடைச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது கௌதம் மேனன் டைரக்டர் அவங்க எல்லாம் ஒன்றா படித்தவங்க தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது அப்புறம் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி சரி இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவன் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிது முதல்ல அவங்க அப்பா எல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார் அப்புறம் அப்புறம் இரு பார்ப்பேன் இருது அடி பார்ப்பேன்ட்டு பேட்டையாடு இல்லையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது நீங்கள் ஸ்ட்ரிக்டான அம்மாவா நீங்க ஸ்ட்ரிக்ட்டான அம்மாவா இருந்திருக்கீங்களா இல்லப்பா இல்லையா இல்லமா ஆ கொண்டிங்க இஷ்டந்தா அவருடைய இஷ்டம்தான் எல்லாமே ஆமா சூப்பர்மா கண்டிப்பா எல்லாரோட blessings எப்பவுமே அவருக்கு இருக்கும் நிச்சயமா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும் ஓகேங்களா थैंक यू மா थैंक यू மா ரொம்ப ரொம்ப நன்றி நாங்க தான் நன்றி சொல்லணும் ஏனா இன்னைக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் anniversary அப்படினா நம்மளுக்கு வீட்ல எவ்ளோ வேலைகள் இருக்கும் எவ்ளோ பூஜைகள் இருக்கும் பட் நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு நீங்க வந்தது ஐ திங்க் we